Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பைசியான நண்டு மசாலா தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி உங்களுக்கு நல்லா மேஷ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இதை வதக்கி விடலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ நமக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரும். தண்ணி நிறையா சேர்த்துடாமல் லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுக்காங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மிளகாய்த்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்காங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு கலர் நல்லா மாறி வரும். இப்போ இது கூடவே நான் வந்து நண்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது 1/2 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ மசாலா எல்லாமே உங்களுக்கு நண்டில் ஒட்டுற மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா மற்ற மட்டன் சிக்கன்லாம் டக்குன்னு மசாலா ஒட்டிடும். இதில் வந்து கொஞ்சம் ஒட்டுறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் டைம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாலா எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காயை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த நண்டு மசாலா. இது வந்து உங்களுக்கு சளி இருந்ததுன்னா, இருமல் இருந்ததுன்னா, அதாவது மேல் கால் வலியெல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு நல்லா ரெக்கவர் ஆகிடும். இது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கிரேவியாக வைக்க போகிறீங்களா இல்லை ட்ரையாக வேணுமான்னு டிசைட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து லைட்டாக ட்ரையாக தான் வைக்க போகிறேன் மசாலா மாதிரி. அதனால் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.